3D பிரிண்டிங் நாம எல்லாருமே இதை பத்தி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? கம்ப்யூட்டர்ல இருக்கிற ஒரு டிசைன் அப்படியே நம்ம கண் முன்னாடி ஒரு பொருளா உருவாகிறத பார்க்கறதுக்கு ஏதோ மேஜிக் மாதிரி இருக்கும். ஆனா உண்மையா சொல்லணும்னா அந்த மேஜிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற இன்ஜினியரிங் ரகசியங்கள் இருக்கு. அது இன்னும் பெரிய ஆச்சரியம். சரி வாங்க, அந்த ரகசியங்களை ஒவ்வொன்னா நாம அலசி ஆராயலாம். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப ரொம்ப சிக்கலான பாகங்களை உருவாக்குறது ரொம்பவே ஈஸியா இருந்தா எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்விதான் இன்னைக்கு இருக்கிற மேனுஃபேக்சரிங் உலகத்தையே தலைகீழா மாத்திருக்கு. நீங்க நினைச்சு பாருங்களேன், ஒரு ஜெட் என்ஜின் பாகமா இருக்கட்டும், இல்ல நம்ம உடம்பு கூட வைக்கிற மெடிக்கல் இம்ப்ளான்ட்டா இருக்கட்டும், இது எல்லாம் உருவாக்குறது எவ்வளோ கஷ்டம்னு. ஆனா 3D பிரிண்டிங் இந்த கஷ்டமான வேலையை ரொம்ப சுலபமாக்கிடுச்சு. டெக்னிக்கலா சொல்லணும்னா இதுக்கு பேரு சேர்க்கை உற்பத்தி, அதாவது Additive Manufacturing. இது எப்படின்னா, ஒரு பெரிய பாறையிலிருந்து தேவையில்லாதது எல்லாம் செதுக்கி ஒரு சிலையை உருவாக்குறது ஒரு வகை. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா களிமண்ணை வச்சு ஒரு சிலையை உருவாக்குறது இன்னொரு வகை இல்லையா? இந்த ரெண்டாவது முறை மாதிரி தான் 3D பிரிண்டிங்கும் ஒரு பொருளை லேயர் லேயரா உருவாக்குது. ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. ஒரு பொருளை உருவாக்குறது ஒருவேளை சுலபமா இருக்கலாம், ஆனா அது நிஜ உலகத்துல இருக்கிற அத்தனை அழுத்தங்களையும் தாக்குப்பிடிக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்குமா? இதுதான் இங்க $1 மில்லியன் கேள்வி. 3D பிரிண்டிங்கோட உண்மையான ரகசியமே ஒரு பொருளை உருவாக்குறதுல இல்ல, அதை வலிமையா உருவாக்குறதுல தான் இருக்கு. சரி, முதல்ல நாம பார்க்க போற விஷயம் சிக்கலான வடிவமைப்பு இப்போ இலவசம். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். இது எப்படி வழக்கமான உற்பத்தி முறைகளையே மாத்துதுன்னு பார்க்கலாம். பொதுவா ஒரு பொருள் எவ்வளோ சிக்கலா இருக்கோ அதுக்கு அவ்வளோ செலவு அதிகமாகும். ஆனா இந்த சேர்க்கை உற்பத்தியில ஒரு டிசைன் எவ்வளோ சிக்கலா இருந்தாலும் சரி, அதுக்கு தனியா எந்த செலவும் கிடையாது. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு பெரிய மரக்கட்டையிலிருந்து தேவையில்லாத பகுதியை எல்லாம் வெட்டி எடுத்து ஒரு சேர் செய்யறதுக்கு பேரு சப்ட்ராக்டிவ் அல்லது கழித்தல் முறை. இதுவே லேகோ பிளாக்ஸ ஒண்ணு மேல ஒன்னா அடுக்கி ஒரு சேர் செஞ்சா அதுக்கு பேரு அடிட்டிவ் அல்லது சேர்க்கை உற்பத்தி. நம்ம 3D பிரிண்டிங்கோட அடிப்படையே இதுதான். சரி, எல்லாம் நல்லா தானே இருக்கு, இதுல என்ன பிரச்சனை நீங்க கேட்கலாம். இப்போ நம்ம பிரச்சனையோட ஆணிவேருக்கே வரோம். இந்த மாதிரி லேயர் லேயரா உருவாக்குறதுனாலேயே அதுல சில பலவீனங்கள் தானா உருவாகிடுது. இதை நாம ஒரு விதத்துல அதோட பிறப்பு குறைபாடுகள்னு கூட சொல்லலாம். மொத்தமா 3 மறைமுக வில்லங்கள் இருக்காங்க. இவங்க தான் 3D printed பாகங்களோட வலிமைக்கு பெரிய சவாலா இருக்காங்க. வெளியே பார்க்க தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு அதோட ஆயுள குறைச்சிடுவாங்க. வாங்க, இந்த 3 வில்லன்களையும் ஒரு கை பார்த்துடலாம். இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம். ஒரு மரக்கட்டையை எடுத்துக்கோங்க. அதோட நாறு போற திசையில அதை உடைக்க முயற்சி பண்ணா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா நாருக்கு குறுக்க வச்சு உடைச்சா ஈஸியா உடைஞ்சிரும் இல்லையா? அதே கணக்கு தான் இங்கேயும். பிரிண்ட் பண்ணின பாகங்களும் எந்த திசையில பிரிண்ட் ஆச்சோ அதை பொறுத்து சில திசைகள்ல ரொம்ப ஸ்ட்ராங்காவும் சில திசைகள்ல ரொம்ப வீக்காவும் இருக்கும். இதுக்கு பேரு தான் ஆனிசோட்ரோபி. இங்க பாருங்க, பிரிண்டான லேயர்கள் போற திசையிலேயே நாம ஒரு அழுத்தம் கொடுத்தா அந்த பாகம் பாறை மாதிரி ஸ்ட்ராங்கா நிக்கும். ஆனா அந்த லேயர்களை பிரிக்கிற மாதிரி குறுக்க ஒரு அழுத்தம் கொடுத்தா ரொம்ப சுலபமா உடைஞ்சிடும். இதனால ஒரு பாகத்தை எந்த டைரக்ஷன்ல நாம பிரிண்ட் பண்றோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் அதோட வலிமையே தீர்மானிக்குது.
இப்போ ரெண்டாவது வேலை ரெசிடியூவல் ஸ்ட்ரெஸ். இதை புரிஞ்சுக்க ஒரு ரப்பர் பேண்டை நல்லா இழுத்து பிடிச்சுக்கோங்க. அதுல ஒரு டென்ஷன் இருக்குல்ல, அதே மாதிரி தான் 3D பிரிண்டிங்ல ஒவ்வொரு லேயரும் ரொம்ப வேகமா சூடாகி அப்புறம் வேகமா குளிர்ச்சி அடையும் போது அது சுருங்குது. அப்படி சுருங்கும் போது அதுக்கு கீழே இருக்கிற லேயரை புடிச்சு இழுக்குது. இதனால அந்த பாகத்துக்கு உள்ளேயே ஒரு பெரிய டென்ஷன் உருவாகிடுது. இந்த டென்ஷன் அதிகமானா அந்த பாகம் வளைஞ்சிடலாம், இல்லனா விரிசல் விட்டு உடஞ்சு கூட போயிடலாம்.
சரி, பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ தீர்வுக்கு வருவோம். முதல் தீர்வு என்னன்னா, நம்ம டிசைன் பண்ற முறையே மாத்துறது தான். அதாவது இந்த சேர்க்கை உற்பத்திக்காகவே அதுக்குன்னே பிரத்யேகமா டிசைன் பண்ணணும். இதுக்கு பேர் தான் டிசைன் ஃபார் Additive Manufacturing, சுருக்கமா DFAM.
இந்த ஒரு வரி 3D பிரிண்டிங்கோட உண்மையான பவரை சொல்றது. முன்னாடியெல்லாம் ஒரு பொருளை எப்படி வெட்ட முடியும், எப்படி வார்க்க முடியும்னு யோசிச்சு தான் டிசைன் பண்ணுவாங்க. ஆனா இப்போ அதெல்லாம் தேவையில்ல. ஒரு பொருள் என்ன வேலை செய்யணும், அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கணும்னு மட்டும் யோசிச்சு அதுக்கேத்த பர்ஃபெக்டான டிசைனை நம்ம உருவாக்க முடியும்.
இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் GE கம்பெனியோட ஜெட் என்ஜின் ஃபியூவல் நாசல். அதோட பழைய டிசைனை பாருங்க. கிட்டத்தட்ட 20 தனித்தனி பாகங்களை செஞ்சு அதையெல்லாம் ஒன்னா சேர்த்து பொருத்த வேண்டியிருந்தது. எவ்ளோ சிக்கலான வேலை பாருங்க.
ஆனா இப்போ 3D பிரிண்டிங்ல செஞ்ச புதிய டிசைனை பாருங்க. அந்த 20 பாகங்கள் செஞ்ச மொத்த வேலையும் இப்போ இந்த ஒரே ஒரு பாகம் செய்யுது. இதுதாங்க 3D பிரிண்டிங்கோட மேஜிக். உண்மையிலே இது மேனுஃபேக்சரிங்ல ஒரு பெரிய புரட்சி.
இந்த டெக்னிக் பேரு தான் பார்ட் கன்சாலிடேஷன், அதாவது பாகங்களை ஒருங்கிணைக்கிறது. இப்படி செய்யறதுனால என்ன நன்மைனா, பொருளோட எடை குறையுது. அது மட்டும் இல்ல, ஸ்க்ரூ, வெல்டிங் மாதிரி உடைஞ்சு போக வாய்ப்பு இருக்கிற இணைப்புகளே இல்லாம போயிடுது. இதனால அந்த பாகத்தோட நம்பகத்தன்மை, அதாவது ரிலையபிலிட்டி, பல மடங்கு அதிகரிக்குது.
சரி, டிசைன் மூலமா ஒரு பிரச்சனையை சரி பண்ணிட்டோம். இப்போ தீர்வுக்கு ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். ஒரு பாகத்தை பிரிண்ட் பண்ணிட்டா மட்டும் நம்ம வேலை முடிஞ்சிராது. பிரிண்ட் பண்ணி எடுத்த உடனே அந்த பாகம் பயன்பாட்டுக்கு தயாரா இருக்காது. அதை ஒரு முழுமையான வலிமையான பொருளா மாத்த இன்னும் சில வேலைகள் பாக்கி இருக்கு.
இத ஒரு கேக் செய்யற மாதிரி நினைச்சுக்கோங்க. முதல்ல வெப்ப சிகிச்சை. இது எதுக்குன்னா அந்த பாகத்துக்குள்ள இருக்கிற டென்ஷனை குறைக்க. கேக் செஞ்சதும் ஆற வைப்போம்ல, அந்த மாதிரி. ரெண்டாவது HIPன்னு சொல்ற வெப்ப சமநிலை அழுத்தம். இது அந்த பாகத்துக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன ஓட்டைகள் எல்லாம் அடைச்சிடும், கேக் மேல ஐசிங் பூசுற மாதிரி. மூணாவது மேற்பரப்ப மெருகூட்டுறது. இது விரிசல்கள் வராம தடுக்கும், கேக்க அழகா டெக்கரேட் பண்ற மாதிரி. இந்த 3 ஸ்டெப்பும் சேர்ந்தாதான் நமக்கு ஒரு பர்ஃபெக்டான பாகம் கிடைக்கும்.
பொதுவா ஒரு மெட்டல் பாகத்தை பிரிண்ட் பண்ணி முடிச்சதும் அதோட அடர்த்தி, அதாவது டென்சிட்டி 99.5% தான் இருக்கும். கேட்கறதுக்கு இதுவே அதிகம் மாதிரி தெரியலாம். ஆனா அந்த மிச்சம் இருக்கிற 0.5% இருக்கே, அது உள்ளுக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன வெற்றிடங்கள். அதுதான் அந்த பாகத்தோட வலிமையை ரொம்பவே பாதிக்கும்.
ஆனா நாம முன்னாடி பார்த்த அந்த HIP, அதாவது ஹாட் ஐசோஸ்டாட்டிக் பிரெஸ்ஸிங் செஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க, அடர்த்தி 99.99% விட அதிகமாயிடுது. இது பார்க்கறதுக்கு ஒரு சின்ன நம்பர் வித்தியாசம் மாதிரி தெரியலாம். ஆனா இந்த சின்ன மாற்றம் தான் அந்த பாகத்தோட வலிமைய பல மடங்கு அதிகரிக்குது. இதோட விளைவு என்ன தெரியுமா? ஒரு பாகத்தோட சோர்வு ஆயுள், அதாவது ஃபிட்டீக் லைஃப் 10 மடங்கு வரைக்கும் அதிகமாகும். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு விமான என்ஜின்ல இருக்கிற ஒரு பாகம் முன்ன விட 10 மடங்கு அதிக நாள் உழைக்கும். இது எவ்ளோ பெரிய பாதுகாப்பு விஷயம்னு யோசிச்சு பாருங்க. இதுதான் இந்த HIP ப்ராசஸோட மகத்துவம்.
சரி, இப்போ நாம பார்த்த இந்த டிசைன் மற்றும் போஸ்ட் ப்ராசஸிங் தீர்வுகள் எல்லாம் சேர்ந்து நிஜ உலகத்துல எப்படிப்பட்ட புரட்சிகரமான மாற்றங்களை கொண்டு வருதுன்னு இப்ப பார்க்கலாம்.
மறுபடியும் அந்த GE fuel நாசலுக்கே வருவோம். இந்த புதிய டெக்னாலஜி மூலமா அதோட எடை 25% குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அதோட ஆயுள் பழைய டிசைனை விட 5 மடங்கு அதிகரிச்சிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி இல்லையா?
அடுத்து மெடிக்கல் ஃபீல்டு. இங்க இதோட தாக்கம் நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடியது. முன்னெல்லாம் ஸ்டாண்டர்ட் சைஸ்ல இருக்கிற இம்ப்ளான்ட்டை தான் வைப்பாங்க. ஆனா இப்போ ஒவ்வொரு நோயாளிக்கும் ஏத்த மாதிரி அவங்க உடம்புக்கே பிரத்யேகமா 3D printed implant உருவாக்க முடியுது. இன்னும் சொல்ல போனா இதுல இருக்கிற சின்ன சின்ன லாட்டிஸ் ஸ்ட்ரக்சர்ஸ் மூலியமா நம்ம எலும்புகளே அந்த இம்ப்ளான்ட் கூட சேர்ந்து வளர ஆரம்பிச்சிடும். இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர மாதிரி இருந்தாலும் இதுதான் இப்போ நிஜம்.
ஆக இப்போ சிக்கலான டிசைன் பண்றதுக்கு செலவும் இல்ல, உருவாக்குற பாகங்களும் ரொம்ப வலிமையா இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம அடுத்து என்னென்ன பெரிய பிரச்சனைகளை தீர்க்க போறோம்? 3D பிரிண்டிங்ன்றது வெறும் ஒரு டெக்னாலஜி மட்டும் இல்ல, அது ஒரு புதிய படைப்பு சுதந்திரம். நம்ம கற்பனைக்கு எல்லை இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குறதுக்கான ஒரு கருவி. இனிமேல் நம்மால என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறத விட நாம என்ன செய்யணும்னு நினைக்கிறோம்னு யோசிக்க வேண்டிய காலம் வந்தாச்சு. அடுத்து என்ன? பதில் உங்க கையில தான் இருக்கு.